அது உண்மைதான். வெற்றிலை சாப்பிட்றது நல்லது. அது வந்து டோட்டல் இம்யூனிட்டி, நம்ம பாடியினுடைய நோய் எதிர்ப்பு தன்மைக்கு நல்லது. அதில் கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்க்குறோம் இல்லையா? சுண்ணாம்புங்கிறது கால்சியம் தானே. கால்சியம் சப்ளிமெண்டேஷன் கொஞ்சம் போல் நமக்கு வந்து 500 மில்லிகிராம் டெய்லி வேணும், சப்ளிமெண்டேஷன் வேணும். அது பாலில் வருது, கீரைகளில் வருது, இதெல்லாம் நமக்கு கிடைக்குது. அதனால் வெத்தலை தான் போட்டு நமக்கு அது கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வெத்தலை போடுறவங்க ஒரு நாளைக்கு எப்படியோ ஒரு புகையிலையும் சேர்த்து ஒதுக்க போகிறாங்க. 100க்கு 90 பேர் வெத்தலை நான் வெறும் வெத்தலை தான் போடுவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் போல் போட்டுக்குவேன் புகையிலம்பாங்க. ஆனால் அந்த புகையிலைக்கு அடிமை ஆகிறதுக்கு தான் அது ஒரு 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 வழி. அங்கே போகிறதுக்கு நம்மளை இழுத்து கொண்டு போகிறதுக்கு அது வழியே தவிர, சிகரெட்டு பீடி குடிக்கிறவன் நான் சிகரெட்டு தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேம்மா, ஒரு நாளைக்கு எவனா ஒருத்தன் ஒரு கஞ்சாவை உள்ளே அடைச்சி வச்சு கொடுத்தான்னா இது அதை விட நல்லா இருக்கேம்மா, அப்புறம் திரும்ப அதையே தேடி போவான். அதனால் எந்த வகையிலுமே புகையில சமாச்சாரங்கள் வந்து உடல் நலத்துக்கு கேடு. டொபாக்கோ இன் எனி ஃபார்ம், பொடி போடுறது அல்லது நான் வாய்க்குள்ளே ஒதுக்கிக்கிறேன், எந்த சனியனாக இருந்தாலும் அது புகையிலைங்கிறது அந்த பக்கத்திலே வரக்கூடாது. டொபாக்கோ அண்ட் ப்ராடக்ட்ஸ் எது புகையிலையுடைய பொருட்கள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதுக்கு உடல் நலக்கு கேடு. நீங்கள் சொல்கிறது வெத்தலை, வெறும் வெத்தலை போடுறது என்றைக்கோ கல்யாண வீட்டுக்கு போகிறோம், அங்கே ஒரு பீடா போட்டுக்கிறோன்னா அது வேறு, முடிஞ்சு போச்சு. ரெகுலராக நான் வெத்தலை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒன்றும் வெத்தலை பாக்கு வச்சுலாம் ஒன்றும் போட வேணாம், சுண்ணாம்பு தடவையும் போட வேணாம். ரெண்டு வெத்தலையை கழுவி எடுத்து வீட்டில் ஒரு வெத்தலை கொடியை வச்சு ரெண்டு வெத்தலை கொடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க டெய்லி. அது உங்கள் நோய் எதிர்ப்பு தன்மைக்கு நல்லது, அவ்வளோதான். சுண்ணாம்பெல்லாம் சுண்ணாம்பு சத்துக்காக வேண்டி நீங்கள் வெத்தலைலாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பால் அல்லது பால் பொருட்கள், மோர் சேர்க்கும் வந்துடுது, அல்லது கீரை வகைகள் சேர்க்கும்போது கால்சியம் நிறைய கிடைக்குது. நிறைய நட்ஸில் இருக்குது, எல்லாம் இருக்குது, உணவுப் பொருள்களே வந்துடுது கால்சியம். அதனால் புகையில போடாமல் வெறும் வெத்தலை போடுறது அதை விட நல்லது. புகையில போடுறத சேர்த்து போடுறத விட இது பெட்டர், அவ்வளோதானே தவிர ஊமையனுக்கு உலர்வாயும் பரவாயில்ல.